எங்க ஊரு திண்டுக்கல் பக்கம் ஒரு கிராமம் தான். பச்சை பசேல்னு வயல், 4 அடி தள்ளி போனா நிழல் தர மரம், தூரத்துல இருக்க கிணறு, அதை ஒட்டியே இருக்க வாய்க்கா, வயல்ல பாடிட்டே வேலை செய்யற எங்க ஊர் ஆளுக, சும்மா பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா இப்ப விரிசல் விழுந்த நிலம், பத்தி போன கிணறு, இந்த வருஷமாவது மழை வருமான்னு வானத்தையே பார்த்துட்டு இருக்க எங்க ஊர் ஆளுக பார்க்கவே ரொம்ப அசிங்கமா இருக்கு. என்னடா அவன் வருத்தமா இருக்குன்னு சொல்லாம அசிங்கமா இருக்குன்னு சொல்றானேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு. தினம் தினம் செத்துட்டு இருக்க நம்மளோட விவசாயிகளுக்கு ஒண்ணுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. அரசாங்கம் அரசாங்கம் இது வரைக்கும் இறந்த விவசாயிகளுக்கு மௌனமா அஞ்சலி மட்டும்தான் செலுத்திட்டு இருக்காங்க. இனிமேலும் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்காக நம்மளும் அப்படியே இருந்துட முடியுமா? வேற என்ன பண்றது, அப்படியே இருந்துதான் ஆகணும். விவசாயத்துக்கு தண்ணி கேட்டா எங்களுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்றான் ஒருத்தன். பேங்க்ல வட்டிக்கு வாங்கி நெல்லை விதைச்சா வட்டிக்கு மேல வட்டி போட்டு எங்க வயிற்றுலயே அடிக்கிறான் இன்னொருத்தன். எங்க விவசாயிங்க என்னதாங்க பண்ணுவாங்க? வேலை வேலைக்கு சோறு நமக்கு முக்கியம். ஆனா அதை விதைச்ச விவசாயிக்கு ஒண்ணுன்னா நம்ம முன்னாடி வந்து குரல் கொடுக்க மாட்டோம்ல. இங்க யாரையும் குறை சொல்றதுக்காக நாங்க சொல்லல, நடக்கிறத நடந்துட்டு இருக்கிறத சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம பீஸா பர்கரை 3 வேளை சாப்பிடுற காலத்துக்கு மாறல. அது மாறாம இருக்க நம்ம கொஞ்சமாவது மாறணும். அந்த மாற்றத்தை இப்பவே ஆரம்பிங்க. வாய்ஸ் ஃபார் ஃபார்மர்ஸ் இந்த ஹேஷ்டாக்ல உங்க கருத்தை ட்விட்டாவோ பேஸ்புக்ல போஸ்டாவோ பதிவு பண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்காக ஒன்னா சேர்ந்த நம்ம விவசாயிகளுக்காகவும் நம்ம அடுத்த தலைமுறை விவசாயத்திற்காகவும் ஒன்னா சேரணும். தினம் தினம் இறந்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு அது ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கணும். இருக்குமா?